கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நம் ஆவி ஆத்துமா சரீரம் எப்படி இருக்கணும் என்பதை வசனத்தோடு பார்ப்போம். உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆவி ஆத்மா சரீரம் என்றால் என்ன? நம் ஆவி ஜெபிக்கும்போது, வேதம் வாசிக்கும்போது தேவனோடு தொடர்பு கொள்கிறது. ஆவி தலையான முதல் கற்பனைக்கு கீழ்ப்பட்டு இருக்கணும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். அதாவது நம் முழு இருதயத்தில் முதல் இடம் இயேசுவுக்கு மாத்திரம்தான். வேலை, பணம், பதவி, உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கு முதலிடம் கொடுக்கக்கூடாது. ஆத்துமாவில் நாம் பிறரோடு பழகுகிறோம். இது இரண்டாம் கற்பனைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். சரீரம், படிப்பு, வேலை என்று உலகத்தோடு தொடர்புடையது. நாம் நல்லா ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், ஆனால் எதையுமே சில நேரம் கடைபிடிக்காம ஆத்துமாவோடு பிறரோடு பழகுவதில் புல புறங்கூறுதல், பொறாமை, எரிச்சல் என்று ஆத்துமாவிலும் ஆவியிலும் பாவம் செய்கிறோம். இன்னொரு உதாரணம், எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவருக்கு தெரிந்த ஒரே ஒரு வசனம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அதை அவர் எல்லா விதத்திலையும் கடைபிடித்தார். ஆனால் தேவனிடத்தில் ஜெபிப்பதோ பைபிள் வாசிப்பதோ கிடையாது. இதனால் கற்பனைகள் பல அவர் அறியாமல் பல தவறுகளை செய்தார். இன்னொரு நபர் ஆவியோடு தேவனோடு தொடர்பும் இல்லை, ஆத்துமாவோடு பிறரோடு நன்றாக பழகுவதும் இல்லை. ஆனால் சரீரத்தின் நலனுக்காக வாட்ஸ்அப்பில் பல மணி நேரம் சத்து உணவு சமைப்பதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணினார். ஆனாலும் அவருக்கு சுகமான ஒரு சரீரம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. தலை கீழாக சரீரத்தின் உலக பூர்வமான இச்சை மாயைகளுக்கு தலையான இடத்தை கொடுத்து ஆவியையும் ஆத்துமாவையும் சரீர இச்சைகளுக்கு அடிமைப்படுத்தி ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றப்படுத்துகிறோம். இப்படி இல்லாமல் ஆவி தலையாக இருந்து தேவனோடு தொடர்பு கொண்டு, நம்ம ஆவி தலையாக இருந்து தேவனோடு தொடர்பு கொண்டு கட்டளைகளை தேவனிடமிருந்து பெற்று ஆத்துமா ஊழியனாக ஆவிக்கு கீழ்ப்படிந்து சரீரம் அடிமையாக செயல்பட்டு பாவ இச்சைகளுக்கு விலகி இருக்கும்போது ஆவி ஆத்துமா சரீரம் இயேசுவின் வருகையில் குற்றமற்றதாய் காக்கப்படும்.